அனைவருக்கும் வணக்கம். நான் தொடர்ந்து உங்களோடு நம்முடைய கிராமப்புற மாணவர்களுக்காக 9, 10, 11, 12 ஆகிய வகுப்புகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக பல்வேறு விதமான தகவல்களை சேகரித்து உயர் படிப்புகள் மற்றும் என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது நம்முடைய தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய National Institute of Food Technology and Entrepreneur Management என்று சொல்லக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய தேசிய உணவு தொழில்நுட்ப படிப்பை பற்றி இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். National Institute of Food Technology, National Institute of Food Technology, NIFTEM, National Institute of Food Technology and Entrepreneur Management என்று சொல்லக்கூடியது. இங்கே வந்து நம்ம இது வந்து என்னன்னா உணவை வந்து உணவுப் பொருட்களை வந்து எப்படி பதப்படுத்துறது, எப்படி தயாரிக்கிறது, அதை வந்து எப்படி வந்து மதிப்பு கூட்டி அதை வந்து நம்ம வெளிநாடுகளுக்கு அனுப்புறது, இல்லை வேற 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 மாதிரியான பேக்கிங் பண்ணி எப்படி அதை நம்ம விற்பனை பண்ணுறது, அந்த மாதிரி உணவு தொழில்நுட்பம் சார்ந்து பல்வேறு விதமான படிப்புகளை வழங்கக்கூடிய ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனம் தான் இந்த National Institute of Food Technology and Entrepreneur Management அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய உணவு தொழில்நுட்ப கல்வி நிலையம் நம்ம தஞ்சாவூரில் இருக்குது. இங்கே வந்து நம்ம எப்படிலாம் ஜாயின் பண்ண முடியும்? நம்ம ரூரலில் இருக்கக்கூடிய, நம்ம கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த மாதிரியான உயர்கல்வி நிறுவனங்களில் படித்தா அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். நல்ல படிப்பு அப்படின்றதால தேசிய அளவில் இல்லை, உலக அளவில் இன்றைக்கி உணவு உற்பத்தி மற்றும் உணவு பதப்படுத்துதல் துறையில் ஏகப்பட்ட வேலை வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த கல்வி நிறுவனத்தில் படித்து தங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வதற்காக இளம் தலைமுறையில் இருக்கக்கூடிய கிராமப்புற மாணவர்கள், அரசு கல்லூரி, அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய கிராமப்புற மாணவர்களுக்கு என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் இந்த காணொலியில் பார்க்கலாம். National Institute of Food Technology and Entrepreneur Management என்று சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருக்கு. தஞ்சாவூர். இப்போ இதில் வந்து நம்ம எப்படி சேர்க்கையை நம்ம வந்து எப்படி கொண்டு வரது? நம்ம வந்து +2 முடிச்சிட்டேன் நான் இங்கே வந்து எப்படி போய் இந்த நிறுவனத்தில் சேர்றது அப்படின்னு சொன்னால், மெயினான வழி வந்து பார்த்தீங்கன்னா ஜேஇ எக்ஸாம் கம்பல்சரி இதுக்கு எதிர்பார்க்குறாங்க. ஜேஇ எக்ஸாம் எழுதிட்டு அந்த ஜேஇயினுடைய தரவரிசை அடிப்படையில் ஜோசா கவுன்சிலிங் மூலயமா மட்டும்தான் இங்கே வந்து மாணவர்கள் வர முடியும். அதை தவிர்த்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து மாணவர்கள் போக முடியுமா அப்படின்னா சில சமயங்கள் சொல்கிறத விட நமக்கு கண்டிப்பாக வந்து அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. டைரெக்டாக நம்ம வந்து அண்ணா யூனிவர்சிட்டி நடத்தக்கூடிய பொறியியல் கல்லூரி கலந்தாய்வில் கலந்துக்கிட்டு இந்த கல்லூரி நம்ம தேர்ந்தெடுக்க முடியுமானா நிச்சயமாக முடியாது. ஆக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா +2ல் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜி இந்த குரூப் படிச்சிருக்கிறவங்க ஜேஇ எக்ஸாம் எழுதி மெயின் அண்ட் அட்வான்ஸ் ரெண்டு எக்ஸாமையும் எழுதி அதில் வர பர்சன்டேஜை வச்சு தான் நீங்கள் வந்து இந்த கல்லூரியில் சேர முடியும். இப்போ நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்தியா அளவில் இருக்கக்கூடிய உயர்கல்விக்கெலாம் வந்து கவுன்சிலிங் மூலயமா NIT, MIT, ஐஐடி, ஐஐஎம் போன்ற கல்வி நிறுவனங்களுக்கு நடத்தக்கூடிய ஒரு கவுன்சிலிங் தான் ஜோசா கவுன்சிலிங். அந்த கவுன்சிலிங் மூலயமா மட்டும் தான் நீங்கள் இங்கே தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒரு முறை. அப்படி நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன நடைமுறைகள் இருக்கோ எல்லாமே உண்டு. அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனம் அப்படின்றதால மத்திய அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை சலுகைகளையும் வழங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் பிஜி படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எம்டெக் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, உணவு தொழில்நுட்பத்திலே வந்து முனைவர் பட்டம் ஆராய்ச்சி படிப்புகள் மேற்கொள்வதற்கான அத்தனை வாய்ப்புகள் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய வந்து டிப்ளமோ படிப்புகள் முதல் டிகிரி படிப்புகள் கூட வந்து இங்கே வந்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒரு தனி. இது வந்து மெயினாக வந்து நம்ம பார்க்குறது வந்து National Institute of Food Technology and Entrepreneur Management ஸ்டடீஸில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்குறது பிடெக் தான். பிடெக் உணவு தொழில்நுட்பம் மற்றும் பதப்படுத்துதல், இதுதான் 4 ஆண்டு கால படிப்புப்பா. இது வந்து 4 ஆண்டுகள் பிடெக் வந்து 4 ஆண்டுகள் படிக்கணும். அதாவது ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், பயாலஜியில் 60% அண்ட் அபவ் இருக்கணும். ஜேஇஇ எக்ஸாம் எழுதியிருக்கணும். மெயின், அட்வான்ஸ் ரெண்டுமே எழுதியிருக்கணும். அதன் மூலயமா நடக்கக்கூடிய ஜோசா கவுன்சிலிங் மூலயமா மட்டும்தான் இங்கே மாணவர்கள் சேர்க்குறாங்க. ஜோசா கவுன்சிலிங் மூலயமா மட்டும்தான் மாணவர்களை சேர்த்துக்கிறாங்க. இது வந்து ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனம் அப்படின்றதால, இந்த இடங்கள்ல மத்திய அரசாங்கத்தினுடைய நிறுவனம்ன்றதால மத்திய அரசாங்கத்தினுடைய அனைத்து விதமான சலுகைகளும், கல்வி சலுகைகள்லேருந்து எல்லாமே, கல்வி சலுகைகள் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்காலர்ஷிப்லேருந்து அதுக்கப்புறம் வந்து சீட் அலோகேஷன்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய இதுக்கு தான், அவருடைய நடைமுறைப்படி தான் நடக்கும். சரி, இப்போ நான் பிடெக் வந்து 4 வருஷம் சார், நான் வந்து +2 முடிச்சுட்டு ஜேஇ எக்ஸாம் எழுதிட்டு ஜோசா கவுன்சிலிங் மூலயமா நான் வந்து தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய National Institute of Food Technology and Entrepreneur Management காலேஜில் சேர்ந்துட்டேன். எனக்கு அங்கே என்ன மாதிரியான படிப்புகள்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். முழுக்க முழுக்க வந்து இது வந்து பயோடெக்னாலஜி, அதாவது உயிர் தொழில்நுட்பம் அந்த மாதிரியான துறைன்றதால உணவு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கான என்னென்ன வழிமுறைகள் இருக்குது, அதுக்காக நம்ம என்னென்ன ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம், அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து எவ்வளோ அளவு இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அந்த ரசாயனம் போயிடுச்சுன்னா நமக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், சைடு எஃபெக்ட் வரும், இப்படி. அதே மாதிரி உணவை வந்து எப்படி சாதாரணமாக கொடுக்கறத விட அதை வந்து மதிப்பு கூட்டி எப்படி கொடுத்து அதனுடைய பொருளை வந்து அந்த ஒரு உணவை வந்து எப்படி பதப்படுத்தி வைக்கிறது, அந்த பொருளுடைய தரத்தை எப்படி அதிகமாக்குறது, இன்னும் அந்த பொருளை ஒரு உணவில் வந்து எப்படி வந்து நியூட்ரிஷனை வந்து நம்ம கலந்து நல்ல ஒரு சத்துள்ள உணவாக, ஒரு ஆரோக்கியமான உணவாக, ஒரு கலப்பு விகித உணவாக அதை நம்ம எப்படி கொடுக்குறது, இந்த மாதிரியான படிப்புகள் தான் முழுக்க முழுக்க பாடங்கள் தான் உங்களுக்கு இருக்கும்.
எனர்ஜி அண்ட் என்வரான்மெண்டல் சயின்ஸ் இருக்கும். குறிப்பாக வந்து ஃபுட் டெக்னாலஜியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் டெக்னாலஜி மட்டும் இல்லாமல் ஃபுட் பயோடெக்னாலஜி இருக்கும். ஃபுட்டில் வந்து பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ், அந்த அணுக்கள் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் இருக்கும். இந்த மாதிரியான பயாலஜிக்கல், மேத்தமேட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இப்படி பலதரப்பட்ட கலந்த பாடங்கள் தான் உங்களுக்கு இருக்கும். நான் ரொம்ப கடினமான பாடம்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக வந்து ஈஸியாக இருக்கும். ஜேஇ எக்ஸாம் எழுதி உள்ளே வரக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக இதை படிச்சிருவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, படித்து முடிச்சதுக்கப்புறம் நான் படித்து முடிச்சிட்டேன், எனக்கு வந்து வேலைக்கு போக விருப்பம் இல்லை, நான் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் மேல் படிப்புக்கு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக போகலாம். எம்டெக் இங்கவே இருக்குது. எம்டெக் இங்கே மட்டும் இல்லை, இந்தியாவில் பல்வேறு நிறுவனங்கள் இருக்குது. அந்த எம்டெக் ஃபுட் டெக்னாலஜி அண்டு அதாவது உணவு தொழில்நுட்பம் மற்றும் பதப்படுத்துதல், அது அந்த கோர்ஸே இருக்குது. எம்டெக் போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்ஜினியரிங்கில் பிடெக் முடிக்கிறவங்க, பிஇ முடிக்கிறவங்க பிஜி போகணுன்னா கேட் எக்ஸாம் கம்பல்சரி எழுதணும் இல்லையா? அப்போ graduate aptitude test for engineering அந்த டெஸ்ட்டை எழுதி அதன் மூலயமா நீங்கள் கவுன்சிலிங் போயிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எம்டெக் ஜாயின் பண்ணலாம். அப்போ எம்டெக் முடிச்சுட்டு நான் பிஹெச்டி பண்ணணும்னா அதுக்கான வாய்ப்புகளும் உங்கள் இங்கே இருக்குது. அப்போ வந்து நீங்கள் நெட்டு அப்படி இல்லைன்னா டான்செட் அப்படி இல்லைன்னா ஸ்லட்டு இந்த மாதிரியான படிப்புகளை நுழைவுத் தேர்வுகளை எழுதி நீங்கள் படிக்கலாம். அல்லது கல்லூரியில் விரிவுரையாளர் மற்றும் பேராசிரியர்களாக போகிறதுக்கான எண்ணற்ற வாய்ப்புகள் இருக்குது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சுற்றுலா தலங்கள் மற்றும் உணவுத்துறை சார்ந்த அத்தனை இடங்கள்லையும் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் பறந்து விரிந்து கிடக்கிறது. ஆகவே ஒரு இமியளவு கூட யோசிக்காமல் இந்த படிப்பை எடுத்து நீங்கள் படிக்கலாம். ஃபீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூட்ன்றதால அஃபோர்டபுள் ஃபீஸ் தான். நல்ல நம்ம கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடுநிலையான ஒரு நடுநிலைக்கும் கீழாக இருக்கக்கூடிய மக்கள் கட்டணம் கட்டக்கூடிய கட்டணம் தான் இருக்கும். அதே மாதிரி முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு நிறைய வாய்ப்புகள், நிறைய ஸ்காலர்ஷிப் உண்டு. எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் முழுக்க முழுக்க அரசாங்கமே எல்லா செலவையும் ஏற்றுக்கும். அப்படி வந்து ஒரு சிறந்த கல்வி நிறுவனம், தயங்காமல் தைரியமாக படிக்கலாம். இது பற்றிய மேலும் விவரங்கள் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்காக நான் வந்து உங்களுக்கு அதை பற்றிய விவரங்களை சொல்கிறேன். இன்னொரு விஷயம், சக மாணவர்களுக்கு இந்த விஷயத்த சொல்லுங்கள். சக மாணவர்களுக்கு இந்தியா Dream Education என்கிற இந்த யூடியூப் தளத்தை பற்றி சொல்லுங்கள். மாணவர்கள் மூலிமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெற்றோர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா இதை பற்றி கேளுங்க. நான் அதில் உங்களுக்கு விரிவான விளக்கத்தை கொடுக்குறேன். நிறைய விஷயங்கள் நம்ம பகிர்ந்துக்குவோம். எல்லா வகையிலையும் இந்த சமூகத்திற்கும், குறிப்பாக ஏழை எளிய மக்கள், கிராமப்புறங்களிலிருந்து வரக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு இது பயன்படணும். இதை பார்த்து அவங்க வந்து ஏதாவது ஒரு கல்வி நிறுவனங்களில், இந்தியாவினுடைய தலை சிறந்த கல்வி நிறுவனங்களில் அவங்க சேர்ந்து அவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்தி கொண்டால் இந்த நிகழ்விற்கு அதுதான் ஒரு வெற்றி என்பதை சொல்லி, நம்முடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்முடைய பதிவுகள் எல்லாத்தையும் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த சூழ்நிலையிலையும் எப்பயும் மனம் தளராமல் படிங்க. படித்தோம்னா நிச்சயமாக வாழ்க்கையில் மேலே வரலாம். படிப்பு மட்டும்தான் வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்மை கை தூக்கிவிடும். ஆகவே ஒருபோதும் படிப்பதை மட்டும் நிறுத்தி விடாதீர்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் கடந்து படித்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். அரசு பள்ளி மாணவர்களுக்கு, குறிப்பாக 9, 10, 11, 12 இந்த வகுப்புகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பல்வேறு தகவல்களை உங்களுடைய கையடக்க கணினியில் கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய கடமை. அதை பார்த்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.